வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. அண்ணாமலை உறுதியாக தனி கட்சி துவங்க மாட்டார் என்று பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். டிடிவி தினகரன் NDA கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டார். இனிமேல் அவரை மீண்டும் எப்படி அழைக்க முடியும் என்று Nainar Nagendran கேள்வி எழுப்பியுள்ளார். தவெகவுக்கு ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. துரியோதனனிடம் சென்றது போல சேராத இடம் சேர்ந்துள்ளார் செங்கோட்டையன் என்று Nainar Nagendran விமர்சித்துள்ளார். சேராத இடம் சேர்ந்த செங்கோட்டையனுக்கு தோல்வியே கிடைக்கும் என்று Nainar Nagendran உறுதிபட தெரிவித்தார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணாமலை உறுதியாக தனி கட்சி துவங்க மாட்டார் என்று பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். டிடிவி தினகரன் NDA கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டார். இனிமேல் அவரை மீண்டும் எப்படி அழைக்க முடியும் என்று Nainar Nagendran கேள்வி எழுப்பியுள்ளார். தவெகவுக்கு ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. துரியோதனிடம் சென்றது போல சேராத இடம் சேர்ந்துள்ளார் செங்கோட்டையன் என்று Nainar Nagendran விமர்சித்துள்ளார். சேராத இடம் சேர்ந்த செங்கோட்டையனுக்கு தோல்வியே கிடைக்கும் என்று Nainar Nagendran உறுதிபட தெரிவித்தார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணாமலை உறுதியாக தனி கட்சி துவங்க மாட்டார் என்று பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். டிடிவி தினகரன் NDA கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டார். இனிமேல் அவரை மீண்டும் எப்படி அழைக்க முடியும் என்று Nainar Nagendran கேள்வி எழுப்பியுள்ளார். தவெகவுக்கு ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. துரியோதனனிடம் சென்றது போல சேராத இடம் சேர்ந்துள்ளார் செங்கோட்டையன் என்று Nainar Nagendran விமர்சித்துள்ளார். சேராத இடம் சேர்ந்த செங்கோட்டையனுக்கு தோல்வியே கிடைக்கும் என்று Nainar Nagendran உறுதிபட தெரிவித்துள்ளார்.